நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரங்களும், நம்ம செய்யக்கூடிய நன்மைக்கு உண்டான பலனையோ கடவுளே நமக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற உரிமை அவருக்கே கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பெண்களை எந்த அளவுக்கு வந்து நம்ம கஷ்டப்படுத்துறோமோ அந்த அளவுக்கு திருமண தடை நமக்கு வருமா?
ஓகே.
நம்ம வந்து பெண்களை வந்து பார்க்கும்போது அது இப்ப தாந்திரிக ஜோதிடம்னா என்ன அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்னா, இப்போ மகாபாரத போர் நடந்ததுமா. மகாபாரத போர் நடக்கும்போது வந்து இப்ப திருமணம் நடக்கணும் அப்படின்னு அவங்க ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நடந்துரும். அப்படி ஜாதகத்திலேயே இல்லைனாலும்.
ம்.
Taste Daily. Taste the Daily.
Sri Varahi TV நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம சேனல்ல ஒவ்வொரு தடவையுமே ஆன்மீகம் சார்ந்து நிறைய தகவல்களை உங்களுக்காக தந்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு நிறைய தகவல்களை நம்ம கூட பகிர்ந்திருக்கிறதுக்காக வந்திருக்காங்க பிரம்மஞானி சங்கீதா அம்மா. வணக்கம்மா.
வணக்கம். வாழ்க வளமுடன், குரு வாழ்க, குருவே துணை. சொல்லுங்கம்மா.
எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்குமா.
மேம், இப்போ நிறைய விதமான ஜாதகம், ஜோதிடம் இதெல்லாம் வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ நீங்க வந்து அந்த தாந்திரீக ஜோதிடம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பண்றதா சொல்றீங்க. அந்த தாந்திரீக ஜோதிடம்னா என்னம்மா?
இப்ப தாந்திரிக ஜோதிடம்னா என்ன அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்னா, இப்போ மகாபாரத போர் நடந்ததுமா.
ம்.
மகாபாரத போர் நடக்கும்போது வந்து இப்போ வந்து அர்ஜுனன் அவங்க தான் வந்து ஜெயிக்கணும். அப்ப ஆனா வந்து இவங்க என்ன பண்றாங்க, ஜாதகம் பார்க்கும்போது அமாவாசையில நீங்க பலி கொடுத்தீங்கன்னா நீங்க அவங்க ஜெயிச்சிடுவாங்க ஆப்போசிட் டீம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
அப்படி சொல்லும் போது வந்து கிருஷ்ணர் என்ன பண்றாரு, இப்ப தர்மம் தான் ஜெயிக்கணும்.
ம்.
ஜெயிக்கணும்னும் போது அவங்களுக்கு அமாவாசையை வந்து முன்னன் வர மாதிரி, அதாவது வந்து அமாவாசைக்கு முன்னன்னே இவர் போய் திதி கொடுக்க ஆரம்பிக்கிறார். திதி கொடுத்த உடனே வந்து எல்லாரும் வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஏன் இவர் வந்து கிருஷ்ணர் இன்னைக்கு திதி கொடுக்குறாரு, இன்னைக்கு திதி கொடுத்தா வந்து உலகம் ஃபுல்லா இதே இது பண்ணுவாங்களே, ஒரு தப்பான உதாரணம் ஆயிடும்ல அப்படின்னு சொல்லிட்டு சூரியனும் சந்திரனும் சேர்ந்து வந்து அவர்கிட்ட வந்து என்ன பரபிரம்மம், நீங்களே இப்படி வந்து ஒரு தவறு செய்யலாமா, இன்னைக்கு அமாவாசை கிடையாது இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
அது கிருஷ்ணர் உடனே சொல்றாரு, அமாவாசைனா என்ன, சூரியனும் சந்திரனும் இணையறது தான் அமாவாசை, இப்ப நீங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு வந்துட்டீங்க இல்லையா, அப்ப இன்னைக்கு தான் அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. சொன்ன உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்குதான் அமாவாசைன்னு சொல்லிட்டு பலி அன்னைக்கு கொடுத்துடுறாங்க. ஆனா மறுநாள் தான் அமாவாசை.
ம். ம்.
அப்போ வந்து தாந்திரிகமா வந்து கிரகங்களை வந்து ஏமாத்துறது.
அது தந்திரமா தந்திரமா ஏமாத்துறதுனால வந்து இப்ப தர்மம் வந்து கிருஷ்ணர் மூலியமா ஜெயிக்க வந்தது. இப்ப இந்த தாந்திரீகத்துக்கு வந்து வழிகாட்டி யாருன்னு கேட்டீங்கன்னா வந்து நம்ம கிருஷ்ண பரமாத்மாவும், அதே மாதிரி வந்து மாம்பழ கதை எல்லாருக்குமே தெரியும். முருகரும் விநாயகரும் வந்து உலகத்தை சுற்றி வரணும்னு இவர் என்ன பண்ண தந்திரமா யோசிச்சு அம்மா அப்பா தான் உலகம் அப்படின்னு அவங்க அப்பா அம்மாவை சுத்தி வரும்போது அந்த மாம்பழம் அவர் கடை.
ஆமா. ம். மாம்பழத்த வாங்கி
அந்த மாதிரி தந்திரமா, அதாவது நம்ம கிரகங்களுக்கிட்டே வந்து தந்திரமா ஒரு சில விஷயங்களை செய்யறதா தாந்திரீகம்மா.
இந்த தாந்திரீகத்தினால என்னென்ன பயன்கள்லாம் ஏற்படுதும்மா?
தாந்திரிகத்துல என்ன பலன்னா, இப்போ என்னால இப்போ ஒரு கோயில் பரிகாரம் நாங்க உங்களுக்கு குடுக்குறோமா, ஜாதக ரீதியா வந்து நீங்க போனோம்னா அவ்வளோ தூரம் நம்மளால டிராவல் பண்ணி போய் என்னால இந்த விஷயத்த செய்ய முடியாது அப்படின்னு சொல்றோம்.
கண்டிப்பா.
இப்போ உடல் ரீதியாவோ இல்ல பண ரீதியாவோ அவங்களால செய்ய முடியல அப்படின்னும் போது நம்ம தாந்திரிகமா ஒரு சில விஷயங்களை வந்து அவங்களுக்கு அந்த கோயிலுக்கு போகக்கூடிய வழியும் சரி, மத்தபடி அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்க்கறதுக்கு எளிமையான முறையில இப்போ சனீஸ்வரர் கோயிலுக்கு போகணும்னு நம்ம சொல்றோம்.
ம். ம். ம்.
இப்ப என்னால போகவே முடியாது அப்படின்னு நம்ம சொல்றாங்கன்னா, அப்ப நீங்க வந்து காகைக்கு சாதம் வைங்க.
ஆ.
இப்ப இல்லன்னா வந்து இப்போ தெருவெல்லாம் கூட்டுவாங்க இல்லையா?
ஓகே, ஓகே. ஆமா.
அவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், செருப்பு வாங்கி கொடுக்கலாமா?
ம்.
செருப்புன்றது வந்து சனி பகவான் தான்.
ஓகே.
அவங்களுக்கு நம்ம சில்பர் வாங்கி கொடுத்தோம்னா நமக்கு என்ன பிரச்சனை, சனி பகவான் கோயிலுக்கு போறதுனால எந்த பிரச்சனையில இருந்து நம்ம விடுபடுவோம்னு நினைக்கிறோமோ அந்த பலனை அவர் கொடுத்துருவாரு. ஆமா.
பரிகாரங்கள நேரா போய் பண்ணணும்ன்ற அவசியம் இல்ல.
ஆமா. இந்த தாந்திரிகன்றது அதான்.
இருந்த இடத்துல இருந்தே பண்ணிரலாம்.
அதாவது வந்து கிரகங்களை வந்து எது பண்ணா அதை மகிழ்விக்க முடியும்.
ம்.
இப்ப கோயிலுக்கு போய் நம்ம அவரை சரணாகதி அடையிறோமா, சரணாகதி அடையும் போது வந்து அவங்க வந்து நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்குறாங்க.
ம், ம். கண்டிப்பா. ம்.
அந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்கள் என்ன இருக்கு? இப்ப அவர் வாகனம்னா காகை, அதுக்கு வந்து நம்ம வந்து உணவு கொடுக்குறோம்.
ஓகே.
அதே மாதிரி வந்து இந்த மாதிரி தெரு கூட்டுற துப்புரவு தொழிலாளர்கள் வந்து அவங்களும் வந்து சனி காரகத்துவம் தான்.
ம்.
அவங்களுக்கு வந்து இப்போ செருப்பு டக்குன்னு என்னால வாங்கி கொடுக்க முடியல, நம்ம எங்கேயோ போகும்போது பாக்குறோம், ஒரு டீ ஷாப் இருக்கு, ஒரு டீ அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாமா? இல்ல நம்மளால முடிஞ்ச டீ இந்தா டீ குடிங்க அப்படின்னு நம்ம கொடுக்கலாம். அவங்களுக்கு நம்ம உதவி செய்யறது அவ்வளோ பெரிய பலனை வந்து சனி வந்து நமக்கு கொடுப்பாருமா.
ம்.
சனி பகவானை மகிழ்விக்கணும்னா இது செஞ்சோம்னா பெரிய அளவுல வந்து நம்ம வந்து மகிழ்விக்க முடியுமா?
புரியுது. புரியுது, புரியுது. இப்போ வந்து பரிகாரங்கள் கேட்டு வரும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்றீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யாராவது வந்து எனக்கு வந்து திருமணமே ஆகல மேடம். இப்போ எனக்கு வந்து திருமணம் ஆகணும் அப்படின்னா, உங்ககிட்ட வந்து கேட்கும்போது நீங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள வந்து சொல்லுவீங்க?
திருமணம் ஆகலைன்னா முதல்ல வந்து செவ்வாய் பகவான் வந்து அவங்க வந்து இயக்கணுமா.
ஓகே.
திருமணத்திற்கு வந்து முக்கியம் வந்து முருகர் தான்.
ம்.
இப்ப அப்படி இருக்கும்போது வந்து அவங்க வந்து முருகரை வந்து தொடர்ந்து வழிபாடு பண்ணலாம்.
ம்.
அவங்க முருகரை வழிபாடு பண்ணும்போது வந்து அவங்களுக்கு தேவையான அந்த செவ்வாய் பலன் கிடைக்கும்.
ம்.
பிளஸ் வந்து அவங்க கருங்காலியை வந்து பயன்படுத்தணும்.
ஓகே.
கண்டிப்பா karungali போட்டுக்கணும். அப்புறம் வேற என்ன பண்ணணும் பார்த்தா, கோயில்ல வந்து அவங்க பக்கத்துல இருக்கிற கோயில்ல வந்து கன்னிமார்கள்னு இருப்பாங்கம்மா.
7 பேர் இருப்பாங்க. 7 சாமிக்கும் 7 கலர்ல வந்து பாவாடை எடுத்து குடுக்கணுமா. பாவாடை எடுத்து குடுத்து, அவங்க வந்து கன்னிமார்களுக்கு பொங்கல் வச்சு, தேங்காய் உடைச்சு, பூஜை பண்ணிட்டு அவங்க வந்தாங்கன்னா, அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து திருமணம்.
இது பெண்களுக்கு மட்டும்தானா?
அதாவது
இல்ல ஆண்களுக்கு எல்லாருக்குமே?
ஆண், பெண் 2 பேருக்கும் தான்மா.
2 பேருக்குமே.
2 பேருக்கும்.
Okay, okay.
இந்த பூஜை வந்து பண்ணிட்டு வந்தாவே, அது எப்படியாப்பட்ட தடை இப்ப ஜாதகத்திலேயே வந்து ஒரு சில விஷயங்கள் இல்ல.
ம்.
எனக்கு வந்து திருமணமே வந்து நடக்காது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னாலும், அவங்க இந்த மாரி வழிபாடு பண்ணும்போது வந்து, அவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்ப வந்து கடவுள் வந்து குடுப்பாரும்மா.
ம். ஓகே. ஏன் அப்படி திருமணம் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா எவ்வளோ வயசானாலுமே வந்து இந்த திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்காமலே போகுது. அது என்ன காரணத்தினால மேம்?
இப்ப வந்து நம்போ அடுத்தடுத்த பிறவிகள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லம்மா. இப்போ என்ன பண்றாங்கன்னா, பெண்கள் வந்து அவங்க தலைமுறையில பார்த்தா வந்து பெண்கள வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறது.
ம்.
திருமணம் ஆன பிறகு அந்த பெண்கள வந்து சந்தோஷமா வச்சுக்காம இருக்கிறது. இப்ப அந்த பெண்களுக்கு எது மகிழ்ச்சி, அவங்களுக்கு எது பிடிக்கும் அப்படின்னே தெரியாம, ஒரு சிலருக்கெல்லாம் வந்து வாழ்க்கையில வந்து ஒரு டீன்றது ஒரு விஷயம் இருக்கும்.
ம். ம்.
அது குடிக்கணும் இருக்கும். அதுவே நீ குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து அவங்கள வந்து கஷ்டப்படுத்தி வச்சிருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள வந்து பெண்கள எந்த அளவுக்கு வந்து நம்ம கஷ்டப்படுத்துறோமோ, அந்த அளவுக்கு திருமண தடை நமக்கு வரும்மா. நம்ம வந்து பெண்கள வந்து பார்க்கும்போது அது நம்ம கூட பொறந்தவங்களோ, இல்ல நம்ம கூட வேலை செய்றவங்களோ யாரா இருந்தாலும் சரி, பெண்கள எந்த அளவுக்கு துன்பப்படுத்துறாங்களோ, அந்த அளவுக்கு அவங்களுக்கு வருமானம் தட்டுப்பாடு வந்துரும்மா.
ஓகே, ஓகே.
பிளஸ் ஏன்னா பெண்கள்ன்றது சுக்கிரன்.
வருமானம். ம். ஆ.
அம்மான்றது வந்து சந்திரன் ஆயிடும். சந்திரனும் என்னன்னு கேட்டா சுக்கிரன் தான். இப்ப நம்ம வந்து முதல்ல திருமணத்திற்கு முன்னாடி இப்ப நீங்க சுக்கிரனா இருக்கீங்க.
ம்.
எனக்கு திருமணம் ஆயிடுச்சு. இப்ப திருமணம் உடனே எனக்கு சந்திரன் ஆகுறேன். ஏன்னா குழந்தை பொறந்த உடனே நாங்க வந்து சந்திரன் ஆகுறோம்.
சந்திரன்.
இப்ப சுக்கிரன் தான் சந்திரன் ஆகுது.
ம்.
ஆக மொத்தம் பெண் கிரகங்கள் எல்லாமே வந்து அந்த பணத்தட்டுப்பாடு, இந்த திருமண தடை, தேவையில்லாத பிரச்சனை. இப்ப கூட வந்து நெறைய இடத்துல வந்து இப்ப கூட ஒரு மருத்துவர் வந்து கற்பழிக்கப்பட்டாங்க.
ம். ஆமா, ஆமா.
இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது, அவங்க எத்தன பிறவி எடுத்தாலும் சரி, அவங்களுக்கு எப்படி திருமணம் நடக்கும்?
ம். ம்.
அப்ப நம்ம ஏற்படுத்தக்கூடிய கர்மா, இப்ப எனக்கு நான் இந்த பிறவியில எதுவுமே செய்யல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நான் ரொம்ப நல்லவனா தான் இருக்கேன்னா, நம்ம முன்னோர்கள் வழி கர்மா.
ம். ம், ம்.
அதனால வந்து நமக்கு அந்த தடை ஏற்படுது. இப்ப முன்னோர்கள் வழி கர்மான்னா உடனே நம்ம கேட்போம்.
ம்ஹ்ம்.
இப்ப நான் செஞ்ச தப்புக்கு நான் தண்டனை அனுபவிக்கலாம்.
ஆ.
எங்க அப்பாவோ, எங்க தாத்தாவோ செஞ்சதுக்கு நான் ஏன் அனுபவிக்கணும்னா, இந்த குழந்தை இந்த கர்மாவுல இன்னாருக்கு பொறக்கணும்னு தான் பொறக்குமா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதாவது நான் செஞ்ச தவறுக்கு
ஓகே, ஓகே. இல்ல அத அவங்க எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இப்போ முன்னோர்கள் செஞ்ச தவறுனாலே இவங்களுக்கு இப்படி பிரச்சனைகள் வருது, திருமண தடை ஏற்படுது, பல பிரச்சனைகள அவங்க எதிர்கொள்றாங்க. இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அது சரியாகாமலே போயிடுமா? இல்ல அதுக்குமே வந்து பரிகாரங்கள செஞ்சு சரி பண்ணிக்கலாமா?
கண்டிப்பா பரிகாரம் உண்டுமா.
ம்.
பரிகாரத்துல வந்து பலன் கிடைச்சதுன்னா, அந்த கர்மா வந்து நம்ம வந்து தீர்த்துட்டோம். அதுக்கு உண்டான விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
சப்போஸ் நான் செஞ்சேன், எல்லாமே பண்ணேன். எனக்கு திருமணம் நடக்கவே இல்ல.
ம்.
இல்ல வந்து அந்த பிரச்சனை எதுனா, இதுக்கு அடுத்து வரக்கூடிய ஜென்மங்கள்ல வந்து அவங்களுக்கு அதுக்கான பரிகாரத்துக்கு உண்டான ஆல்டர்னேட்டிவ் கிடைக்குமே தவிர, ஏன்னா நம்ம தவறுகள் எந்த அளவுக்கு செய்றோமோ, அந்த அளவுக்கு தண்டனைகள் நமக்கு கிடைக்கும்மா. அந்த தண்டனைகள் குறையணும்னா, நம்ம அதுக்குண்டான நன்மைகள செஞ்சுட்டே இருக்கணும்.
புரியுது, புரியுது.
முதல்ல நம்ம உணர்றோம், தப்பு செஞ்சிருக்கோம்.
ம், ம்.
அதனால தான் நமக்கு இந்த மாதிரியான விஷயம் நடக்குது அப்படின்றத நம்ம உணரணும்.
ஆனா சிலர் பாத்தீங்கன்னாமா, நிறைய எப்படி சொல்றது, குடும்ப சூழ்நிலைன்னு இருக்கும். முன்னாடி நிறைய பெண்கள் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் திருமண வயது வந்துரும். ஸோ அவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைப்பாங்க. பட் அவங்களுக்கு வந்து காலம் கடந்து போயிடும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இப்ப நான் பார்த்த நிறைய பேரே அப்படி இருக்கிறாங்க. இல்ல அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான விளைவுகள்னால அந்த மாதிரி ஆகுது?
இல்லம்மா, இப்போ திருமணம் வந்து இப்போ தங்கைகளுக்காகவோ, இல்ல வீட்ல இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தருக்காகவோ திருமணத்த தள்ளி போடுறாங்கன்னா, அவங்க திருமணம் வந்து அவங்க செஞ்ச புண்ணியத்தின் அடிப்படையில அவங்களுக்கு திருமணம் நடந்தே தீரும்மா.
ம்.
இப்ப திருமணம் நடக்கணும் அப்படின்னு அவங்க ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா, கண்டிப்பா நடந்துரும். அப்படி ஜாதகத்திலேயே இல்லனாலும் தான் தங்கைகளுக்காக திருமணம் செஞ்சு வைக்கிறேன்னா, அங்க வந்து தங்கைகள்ன்ற போது சுக்கிரன் தான்.
ம்.
அவங்க எல்லாரையுமே சுக்கிரன் அவர் இயக்கும்போது அவருக்கான திருமணம் கண்டிப்பா நடக்கும். அப்படி செஞ்சும் ஒருத்தருக்கு நடக்கலன்னா, அவருக்கு ஜாதக ரீதியா ஏதோ பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
அந்த பிரச்சனைகளுக்காக தான் அவர் நிக்கிறாரு. அதுக்குண்டான அதாவது நம்மனால எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா, ஜாதக ரீதியா பரிகாரங்கள நம்ம எடுத்து, அந்த பரிகாரம் வந்து நம்ம இப்ப சொல்லிடுவோம்மா பரிகாரம்.
ம். ம். ம்.
இந்த நேரம், இந்த டைமு, இந்த ஓரைன்னு நம்ம சொல்லுவோம். அத மிஸ் பண்ணி செய்யக்கூடாது.
ஆ.
ஏன்னா இந்த சுக்கிர ஓரையில தான் நீங்க போய் இத செய்யணும். அந்த ஓரையில செய்யும்போது தான் அதுக்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, அதையும் நம்ம கரெக்ட்டா ஃபாலோ பண்ணணும். எல்லாத்தையுமே அவங்க சொல்லிட்டாங்க. ஏனோ தானோன்னு இப்ப பெரியவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. சொன்னாங்க இது இந்த நேரத்துல போய் செஞ்சிருன்னு சொன்னாங்க. நான் போய் செஞ்சுட்டேன் அப்படிலாம் செய்யக்கூடாது.
ம்.
ஒரு ஜோதிடர் உங்களுக்கு சொல்றாரு அப்படின்னா, அது கரெக்ட்டான வழியில. அதே மாரி வந்து நம்ம போகும்போதும் சரி, வரம்போதும் சரி, ஒரு சில விஷயங்கள வந்து கடைபிடிக்க சொல்லுவாங்க.
ம்.
அந்த விஷயங்கள நம்ம கடைபிடிக்கணும். அத விட்டுட்டு நான் போகும்போதே வழியில வந்து நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டுட்டு, மறுநாள் தான் நான் போய் பரிகாரம் பண்ண போறேன்னு போற வழியில நான்வெஜ் சாப்பிட்டு, மறுநாள் ஹோட்டல்ல ரூம் போட்டு குளிச்சுட்டு, எழுந்து ஒரு பரிகாரம் பண்ணக்கூடாதும்மா.
ம்ஹ்ம். Okay, okay.
பரிகாரம் பண்றதுக்கு போகும்போதே நீங்க வந்து முழு மனசோட போணும்.
ம். ம்.
இப்ப நம்ம ஐயப்பர வந்து மாலை போடுறோம்.
ஆமா.
48 நாள் கழிச்சு தான் ஒரு மண்டலம் கழிச்சு அவர பார்க்க போறோம். ஆனா அதுக்கான விரத முறைகள மேற்கொண்டு தானே போறோம்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த மாரி நம்ம செஞ்ச தவறுக்கு இப்போ வந்து நம்ம சொல்யூஷன் தேடுறோம்.
ம்.
அத வந்து நீங்க நியாயமான வழியில கரெக்ட்டா இப்போ வந்து புளி சோறுல கெளறி எடுத்துட்டு போவாங்க இல்லையா?
ஆமா.
கோயில்ல வந்து பரிகாரம் பண்ண போம்போது புளி சோறெல்லாம் எடுத்துட்டு போய் சாப்பிடக்கூடாதும்மா.
ஏன் மேம் அதுல ஏதாவது இருக்கா?
ஆமா. அதுல இருக்குமா. அந்த அந்த காரகத்துவத்த நம்ம ஏற்கக்கூடாது.
ஓ!
நம்ம தயிர் சாதம் வேணா சாப்பிடலாம். அதே மாரி நான்வெஜ் சாப்பிடுற
இல்ல எல்லாருமே கொஞ்சம் அது கெட்டு போகாம இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மேக்ஸிமம் புளியோதரை எடுத்துட்டு போறத வழக்கமாவே வச்சிருக்காங்க.
நம்ம கோயிலுக்கு போறவங்க எடுத்துட்டு போறத நம்ம தப்பு சொல்லலாமா? இப்ப ஃபேமிலியா போறோம், டூரா போறோம், கோயில பார்க்க போறோம்.
ம்.
ஆனா பரிகாரம்னு நீங்க போறீங்க. பரிகாரம்னு போகும்போது நீங்க புளி சாதம் சாப்பிடக்கூடாதும்மா.
என்ன ரீசன் மேம்?
புளி புளி சாதம் வந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா வந்து, உங்களுக்கு வந்து நம்ம இப்போ ஒரு பரிகாரத்த நாங்க குடுக்குறோம்.
Okay, okay.
அந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு வேலை செய்யணும்னா, அந்த புளி சாதம் வந்து உங்களுக்கு அந்த பரிகாரத்த வேலை செய்ய விடாதும்மா.
ஓ!
அதனால வந்து நீங்க சாப்பிடக்கூடாது. அதே மாரி வந்து நீங்க நான் வந்து என்னால விரதம் இருக்க முடியும் அப்படின்னா விரதம் இருந்து போலாம்.
ம்.
விரதம் இருக்கிறவங்க வந்து ஒரு மிளகு சாப்பிடலாமா? ஒரு மிளகு சாப்பிட்டு நம்ம அந்த விரதத்த கடைபிடிக்கும்போது, நமக்கு உண்டான பரிகாரங்கள் வந்து உடனடியா வேலை செய்யும்மா.
ம்.
Okay, okay. ஒரு மிளகு.
மிளக வந்து சாப்பிட்டு, ஆமா. மிளக சாப்பிட்டு நம்ம பரிகாரம் செய்யும்போது அந்த பரிகாரம், ஏன்னா மிளகு வந்து சூரியனோட காரகத்துவம்.
Okay, okay. Okay, okay.
சூரியன் வந்து ரொம்ப வாழ்க்கையில வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் வந்து காலையில தூங்கி எழுந்து எந்த சக்சஸ்ஃபுல்லா இருக்க மேனக நம்ம கேட்டாலும், நாங்க காலையில எழுந்துருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
அது ஏன்னு கேட்டா, சூரியன வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது நம்ம லைஃப்ல வெற்றி போயிட்டே இருக்கும்மா. அது மாரி வந்து ஒரு மிளக சாப்பிட்டுட்டு, நம்ம இந்த குழந்தையின்மை கூட வந்து சஷ்டி விரதம் இருப்பாங்க இல்லையா?
ஓகே. ஆமாமா.
அவங்கலாம் கூட மிளகு விரதம்னே ஒண்ணு இருக்கு.
Okay, okay.
அந்த மாரி மிளக சாப்பிட்டுட்டு அவங்க விரதம் இருக்கும்போது, அவங்களுக்கு உடனடியா அதுக்கெல்லாம் ரிசல்ட் கிடைக்கும்மா.
ஆ.
நம்ம அதாவது வந்து கடவுளால கூட நமக்கு ஒரு சில விஷயங்கள வந்து குடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அது என்னன்னு கேட்டா, நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரங்களும், நம்ம செய்யக்கூடிய நன்மைக்கு உண்டான பலனையும் கடவுளே நமக்கு குடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற உரிமை அவருக்கே கிடையாது.
ம். Okay, okay.
இப்போ நம்மளுக்கு அது வழிமுறை இப்ப நமக்கு அது செய்யல, வேலை செய்யலனாலும், உரிய காலகட்டத்துல கண்டிப்பா அது வேலை செஞ்சே தீரும்மா.
வேலை செய்யும்.
ஆமா.
Super, super, super. நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்ப எல்லார்கிட்டயுமே இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் சம்பாரிச்சாலும், அவங்க வந்து முழு உழைப்பையும் போட்டிருப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட கையில காசே இருக்காது. அவங்கனால வந்து அந்த சேமிப்போ, இல்ல பணத்துக்கு வந்து கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலையோ தான் இருக்குமே தவிர, அவங்க கிட்ட அந்த சேமிப்புன்ற ஒரு விஷயமே இல்லாம போயிடுது. அது எதனால மேடம்?
இப்ப நம்ம சேமிப்பு நம்ம கையில இருக்கணும்னா வந்து, பெரும் பணம்ன்றது வந்து நம்ம குரு பகவான சொல்லுவோம்மா.
ம்.
சிறும் பணம்ன்றது வந்து சுக்கிரன சொல்லுவோம்.
ம்.
இப்போ வந்து சுக்கிரனும், குருவும் வந்து நமக்கு கெட்டு போயிருந்ததுன்னா, நம்ம கையில வந்து பணம் இருக்காது. பணம் தங்காது. நம்ம எவ்ளோ முயற்சி பண்ணி சேர்த்தாலும் அந்த பணம் வந்து விரயமாயிட்டு தான் நம்மகிட்ட இருக்கும்.
கண்டிப்பா.
நம்மகிட்ட தங்காது.
ம்.
அப்ப நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டா, நம்ம வந்து டைமண்ட் வந்து ஒரு சின்ன மூக்குத்தியாவது போடலாமா? குருவும், சுக்கிரனும் இணைக்கக்கூடிய பொருள் வந்து அது ஒண்ணு.
Okay, okay. ஓகே.
எங்க வந்து குரு இருக்கோ, அங்க வந்து சுக்கிரன் வந்து இருப்பாரு. சுக்கிரன் எங்க இருக்கோ குரு, அதாவது ஒண்ண ஒண்ணு வந்து துரத்திட்டே இருக்கும் அந்த கிரகங்கள்.
ஆ.
அதனால வந்து குருவும் சுக்கிரனையும் வந்து போனோம்னா, நம்ம ஒரு டைமண்ட் மூக்குத்தி வந்து போடலாமா?
ஓகே.
இப்ப வைரத்துல.
வைரத்துக்கு அவ்வளோ பவர்ஃபுல் இருக்கா?
ஆமா. அதாவது வந்து வைரம்ன்றது வந்து சுக்கிரன்மா. கோல்டு வந்து குரு.
சரி, சரி, சரி. ஆ.
இப்ப கோல்டுல தான் வைரம் பதிப்பாங்க இல்லையா?
ஆமா.
அதனால வந்து குருவையும் சுக்கிரனையும் நம்ம இயக்குறோம் இப்போ. நம்ம அத போட்டுக்கும் போதே நம்மள இயக்குறோம்னு அர்த்தம்.
புரியுது.
இயக்குறோம்னா நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னு கிடையாது.
ஆ.
நம்ம போட்டுக்கிட்டாவே அது இயங்கும்.
சரி, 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 சரி.
அந்த மாரி வந்து இயக்கலாமா? அதே மாரி வந்து இல்ல என்னால இதெல்லாம் வாங்க முடியாது. என்னால செய்ய முடியாது அப்படின்னா,
ஆமா. வைரம்ன்றது கொஞ்சம் விலை உயர்ந்தது.
ம்.
எல்லார்னாலயும் முடியாது.
முடியாது. அப்படி முடியாதவங்க வந்து வெள்ளியில அவங்கனால முடிஞ்சத வந்து வெள்ளியில வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும்மா.
சரி, சரி.
ஒருத்தர் எந்த அளவுக்கு வெள்ளி பொருட்கள சேர்க்கிறாங்களோ, அந்த அளவுக்கு வந்து தங்கம் அவங்க கிட்ட சேர்ந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
அதாவது இப்ப குருவும் சுக்கிரனும் ஒண்ணுத்த ஒண்ணு துரத்திட்டே இருக்கும்னு சொல்லி, இப்போ வெள்ளிய நீங்க அதிகப்படியா வந்து சேமிக்கும்போது, ஆட்டோமேட்டிக்கா கோல்டு உங்ககிட்ட வந்து சேரும்.
அது வந்து ஒண்ணு ஒண்ணு துருத்திட்டே இருக்கும் அந்த கிரகம். வெள்ளியில நீங்க சேர்க்க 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 உங்களுக்கு வந்து கோல்டு தானா வந்து சேருமா. அதே மாதிரி பணத்தட்டுப்பாடும் வந்து நமக்கு நீங்கும். இதை தாண்டி வந்து பணத்தட்டுப்பாடுக்கு எங்களுக்கு வந்து ஒரு பரிகாரமா ஏதாவது ஒண்ணு வேணும்னு சொல்லணும்னா, இப்ப கோதுமை வந்து நம்ம கடையில வாங்கக்கூடாதுமா. கோதுமை நெல் இருக்கு இல்லையா, கோதுமை இருக்கு இல்லையா, அந்த கோதுமை வாங்கி நம்ம அரைச்சிக்கணும்.
ஓகே. ஆமா.
ஏன்னா கலப்படமா இருக்கக்கூடாது மாவு. அதனால கோதுமை மாவு அரைச்சிட்டு அந்த கோதுமை மாவுல வந்து சப்பாத்தி சுட்டுக்கணுமா.
ஓகே.
உப்பு போடக்கூடாது நம்ம.
ம்.
அதே மாதிரி கருப்பு கொண்ட கடலை இருக்கு இல்லையா, அதை வேக வச்சுக்கணும், அதுவும் உப்பு போடக்கூடாது.
ஆமாம். ஓகே.
இப்ப இந்த சப்பாத்தியில வந்து அந்த கருப்பு கொண்ட கடலையை வச்சுட்டு நாட்டு சர்க்கரைன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த நாட்டு சர்க்கரையை போட்டு மாட்டுக்கு இப்போ வந்து எந்த நம்ம ஜாதக கட்டம் பார்த்தோம்னா லான்னு கொடுத்துருக்கிறது நம்ம லக்னம்.
ஆமாம். ஓகே.
இப்ப அந்த லக்னத்துல இருந்து குரு எத்தனாவது வீட்டுல இருக்காருன்னு நம்ம பாத்துக்கணும்.
ம்.
அத்தினி சப்பாத்தி நம்ம செஞ்சு அதுக்குள்ள கொண்ட கடலை வச்சு, உப்பு இருக்கக்கூடாதுமா இதுல, அது கொண்ட கடலை வச்சுட்டு இனிப்பு கண்டிப்பா அதுல இருக்கணும். அதனாலதான் அந்த நாட்டு சக்கரை நம்ம போடுறோம். நாட்டு சக்கரை போட்டு பசுக்கு நீங்க கொடுத்துட்டே வரணுமா, வாரம் வாரம் கொடுக்கணும். இதை வாரம் வாரம் வந்து நீங்க கொடுத்துட்டு வியாழக்கிழமையில கொடுக்கணும்.
ம்.
வாரம் வாரம் இதை கொடுத்துட்டே வந்தீங்கன்னா குரு வந்து நீங்க பயங்கரமா ஆக்டிவேஷன் பண்றீங்க.
ம்.
இது ஒரு சிலருக்கு 9 வாரம் கொடுக்கும் போதே வந்து பணம் வர வர ஆரம்பிச்சிடும். நீங்க சொன்ன மாதிரி இந்த பணம் வந்து நிக்காம போறது, இந்த கஷ்டம், இது எல்லாமே போயிடும்.
ம். ம்.
அப்படி வந்து 9 வாரத்துல எனக்கு சரியாகலன்னா நம்ம அதை கைவிட்டுறக்கூடாது. அப்படியே வந்து 9 மாதம் அப்படி நம்ம இயக்கிட்டு வந்துட்டே இருக்கும்போது
புரியுது, புரியுது. ம். இல்ல சிலர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வாரம் 2 வாரம் பண்ணிட்டே வந்து எனக்கு ரிசல்ட் தெரியல அப்படின்னு சொல்றவங்களாம் நிறைய நிறைய பேர்.
அப்படி சொல்லக்கூடாதுமா. நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம கொடுத்துட்டு வரமோ இதெல்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா கொடுத்து ரிசல்ட் வந்து பெரிய லெவல்ல பார்த்த பரிகாரம் இதெல்லாம்.
ம். ஓ! ஆனா மேம் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, நிறைய பேர் பாத்தீங்கன்னா பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை தானே கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்க சொல்ற பரிகாரம் வந்து கொஞ்சம் வித்தியாசமானதா இருக்கு.
அகத்திக்கீரை இப்ப அகத்திக்கீரை நம்ம கொடுக்குறோம்னா முன்னோர்களுடைய வந்து சாபம் நீங்கணும்.
ம். ம்.
நம்மளுக்கு வந்து இப்ப அமாவாசை வந்து நம்ம கும்பிட முடியல அப்படின்ற விஷயங்களை நம்ம செய்யும் போது வந்து அகத்திக்கீரை இப்ப பாத்தீங்கன்னா அமாவாசையில அகத்திக்கீரை ரசமே வைக்க சொல்லுவாங்க.
ம். ம்.
அது முன்னோர்களோட கனெக்ட் ஆகிறதுக்காக.
ம்.
இப்ப நம்ம வந்து என்ன சொல்றோம்னா இப்ப தாந்திரீகமா வந்து நம்ம அந்த கிரகங்களை தான் இயக்கணும். இப்ப கிரகங்களை இயக்கும் போது கோதுமை, இப்போ வந்து நாட்டு சர்க்கரை இனிப்புன்னா வந்து அது வந்து சுக்கிரன், இப்ப கோதுமைன்னா வந்து அது குரு, இந்த வியாழக்கிழமை, இந்த மாதிரி வந்து அந்த நாட்கள் அந்த கிழமைகள் அந்த கிரகத்துக்குரிய எல்லா விஷயத்தையும் நம்ம இயக்குறோம்.
சரி, சரி, சரி. ஆ. ம். ஓகே.
அதை இயக்கி அதை நீங்க பசுக்கு வந்து தானமா கொடுக்கும்போது, பசுக்கு தானம் கொடுக்கறதுன்றது எப்படின்னு வச்சுங்கம்மா, இப்போ எனக்கு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றீங்கன்னு வச்சுங்களேன், அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் பசுக்கு நீங்க வந்து உணவு கொடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்துடலாமா.
ம். Okay, okay.
ஜென்ரலாவே இது இப்போ பணத்துக்கு நம்ம ஏதோ ஒரு உணவு கொடுக்கலாம்.
ஏதோ ஒரு உணவு. நீங்க சொல்ற மாரி. ஆ.
இப்ப எனக்கு பணம் தான் வேணும் அப்படின்னு நம்ம சொல்லும் போதுதான் இப்ப குருவையும் சுக்கிரனையும் நம்ம இயக்குறோம் அங்க அந்த இடத்துல. இப்ப கோமாதாக்கு நம்ம கொடுக்கும்போது வந்து நமக்கு பணம் வந்து அதிகப்படியா வரும்.
ஓகே, ஓகே.
கடன் பிரச்சனையில இருந்தும் நம்மளுக்கு பணம் வந்துருச்சுன்னா கடன் ஏமா இருக்க போகுது.
கடன். ஆமா.
அதனால வந்து இதை வந்து கண்டினியூவா செஞ்சுட்டு வந்தா பெரிய அளவுல ரிசல்ட் வர பரிகாரமா இது.
Super, super. உண்மையாவே நீங்க சொன்ன விஷயம் வந்து ஒரு புதுவிதமான தகவலா தான் இருந்தது. ரொம்ப நன்றி மேம்.
நன்றிமா.